Hi hello friends, welcome to Harsha Aari Works. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ளவுஸ் வந்து ஒரு கல்யாண பொண்ணோடது. இந்த saree வந்து ஒரு mustard yellow colour saree, copper zari. So நம்ம இதில் காப்பர் பீட்ஸ் யூஸ் பண்ணி டிசைன் போட்டிருக்கோம். இந்த டிசைன் வந்து அவங்களே சூஸ் பண்ணி கஸ்டமரே சூஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது என்ன டிசைன் போட்டிருக்கோம்னா காப்பர் ஜரி 3 லைன் போட்டிருக்கோம், சுகர் பீடு ஒரு லைன் போட்டிருக்கோம். அண்ட் then 3ஆம் நம்பர் பீடை ஃபிட் பண்ணி சுற்றி சுகர் பீடு கவர் பண்ணியிருக்கோம். சுகர் பீடும் 3ஆம் நம்பர் பீடை ஃபிட் பண்ணி ஒரு சின்ன குட்டியாக ஒரு ஃப்ளார் டைப்புக்கு வந்திருக்கு. அப்புறம் அங்கங்கே புட்டாஸ் வச்சுருக்கோம். ரவுண்ட் பீடில் சுற்றி சுகர் பீடு கவர் பண்ணி அங்கங்கே புட்டாஸ் வச்சுருக்கோம். சேம் கண்டினியூட்டி தான் ஃப்ரண்ட் நெக்கும். ஸோ இதோட ஸ்லீவ் பார்த்திங்கன்னா ஸ்லீவ் டிசைன் அவங்க கொடுத்தது எப்படின்னா இந்த லைன்ஸே வந்து கண்டினியூஸாக வர மாதிரி ஸ்லீவ் டிசைன் கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் இது இடையில பார்டர் இருக்கிறாங்காட்டி சைடில் போட்டால் தெரியாதுங்கிறதுக்காக நான் சென்டரில் வர ஃப்ளாரை வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கோம். சுகர் பீட் ஹைலைட் பண்ணி ஜர்தோசியில் அதோட அந்த அரும்பு விரிகிற மாதிரி கொடுத்துருக்கோம். இதில் என்ன போட்டிருக்கோம்னா ஃபஸ்ட் லைன் வந்து சுகர் பீட் போட்டிருக்கோம். காப்பரில் டியூப் பீடை கிறிஸ்காஸ் டியூப் பீடில் வந்து விவி டைப்பில் ஃபிட் பண்ணி 3ஆம் நம்பர் பீடை இடையில இடையில வச்சுருக்கோம். அண்ட் ஒயிட் கலர் திலகம் ஷேப் ஸ்டோனை ஃபிட் பண்ணி ட்ராப் பீடை வந்து ஒரு லீஃப் மாதிரி லீஃப் டிசைனில் கொடுத்துருக்கோம். செகண்ட் லைன் ஒரு சுகர் பீட் அண்ட் 3ஆம் நம்பர் பீடு ஒரு round. Third line first line மாதிரியே தேர்ட் லைன் கொடுத்துருக்கோம். அண்ட் லாஸ்ட் லைன் வந்து ஃபஸ்ட் லைனில் கொடுத்த மாதிரியே லாஸ்ட் லைன்லேயும் சுகர் பீட், டியூப் பீட், 3ஆம் நம்பர் பீடை யூஸ் பண்ணி லைன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்த ஒர்க் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, have a nice day.